Hey hi.
Hi. Sunny உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு.
என்ன விஷயம்?
ஆட் ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு. கிளையண்ட்ஸ் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதனால தான்.
Ah, it's a nice news. Sunny என் மேலே எதுவும் கோவம் இல்லையே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களை ஆஃபீஸில் வந்து மீட் பண்ண சொன்னாரு அப்புறமா.
ஓகே,
அப்புறம் சொல்லலான்னு இருந்தேன், பட் அன்னைக்கு நீங்கள் டிஸ்டர்ப்டாக இருந்ததால சொல்லலை.
என்ன விஷயம்?
என் ஆக்சிடென்ட் அப்போ ஹெல்ப் பண்ணதுக்கு thanks.
Ah, it's okay. இதெல்லாம் பசங்களுக்குள்ள சொல்லிக்க மாட்டோம்.
எது
இந்த sorry, thanks, all the stuff.
சண்டை வந்தா கூடயா?
ஆ, சண்டை வந்தால் கூட சாரிலாம் கேட்டுக்க மாட்டோம், அப்படியே பேசிக்க ஆரம்பிச்சிருவோம்.
டேய், யார் அந்த ராட்டினத்தை ஆஃப் பண்ணி வச்சிருக்கா?
ஹாய் பிரியா, ஆட் பெரிய ஹிட் ஆயிடுச்சு போல இருக்கு.
ஹாய். ஆமா
சுகர் வந்தவன் அடிக்கடி பிஸ் அடிக்கிற மாதிரி டிவியை ஆன் பண்ணாலே நம்ம ஆட்டை தான் போட்டு அடிக்கிறானுங்க. அந்த செவனப் மூஞ்சி சன்னி சொன்ன மாதிரி அடுத்த ஆடு தருவான்ல.
கண்டிப்பா.
Excuse me sir.
Priya, இவங்களை வெளியே போக சொல்லு.
டேய் போதுண்டா, இப்ப எதுக்கு பிரியாவை பிசிஓ ஆக்குற? இப்படிதான் மூஞ்ச மாஞ்சா போட்டாம ரஃபா வச்சுப்பான். ஆனா நாங்க பேசிட்டோம்னு வச்சுக்க, அடப்பெடுத்து விட்ட சாகடை மாதிரி குபு குபுன்னு சிரிச்சிருவான்.
Just tell this guys to get out. I want to be alone.
ஐயோ, நிஜமாவே நம்ம மேல கோவமா இருக்கான்டா.
ம் ம்
இல்லாட்டி இங்கிலீஷ்ல பேச மாட்டான்.
டேய், உடனே நீ கேளாக ட்ரை பண்ணுவிய. நாமளே ரம்மி சாராம ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று சேர்ந்துருக்கோம். மச்சான், சரக்கும் பக்கெட் சிக்கன் ஆர்டர் பண்றா.
பிரியா ப்ளீஸ் நீங்க கிளம்புங்க. ஏன்னா இப்போ அவன் எங்களை அசிங்கமா திட்ட போறா, நீங்க பயந்துருவீங்க. ப்ளீஸ் கோ கோ கோ.
ஆமா, அவன் பேசுற கெட்ட வார்த்தையை வச்சு கேசட்டே போடலாம், அவ்வளோ அசிங்கமா பேசுவான். நீங்க கிளம்புங்க,
நீங்க போங்க, நீங்க போங்க.
Priya, please wait.
போங்க போங்க, நீங்க போ.
இதுக்கு மேல நான் பேச மாட்டேன். அவங்கள அடிச்சு துரத்துறதுக்குள்ள வெளியே போக சொல்லு.
டேய், நாம ஏன்டா வெளியே போனோம்? நாமளும் அந்த கம்பெனில பார்ட்னர்.
வாடா.
ஆளுக்கு இருபது லட்சம் போட்டிருக்கோம். அடிச்சா சும்மா இருப்போமா?
டேய் வாடா,
ஒரு மாசத்துல நான் திரும்ப கொடுத்துறேன் சொல்லு. இப்போ வெளியே போக சொல்லு.
ஏய், இனிமே நீ கூப்பிட்டா கூட வரமாட்டேன்டா.
வா மச்சான்.
உன் ஈகோவை தூக்கி குப்பையில போடுறா.
டேய் வாடா. டேய், எங்களை பத்தி இப்ப தெரியாதா உனக்கு? ஆனா லைஃப்ல எங்களை மாதிரி ஃப்ரெண்ட் உனக்கு கிடைக்க மாட்டான்டா.
பிரியா, நீ கிளம்பு.
Hello.
Hi Gautham, good morning.
Hi, good morning.
உங்க கூட ஒருத்தங்க பேசணுமா?
Just one sec.
Ah hello.
Hello, முதல்ல என்கிட்ட பேசுங்க, அப்புறமா பிரியா கிட்ட பேசலாம்.
சோனியா?
அதான் என் குரலை எப்படி மறக்க முடியும்? எனிவே, நம்ம ஆட் பெரிய ஹிட் ஆயிடுச்சுமே. புது ப்ராஜெக்ட் நம்ம சேர்ந்து பண்ணணும்னு பிரியா சொன்னா. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைரக்டர் சார், நீங்க என் கூட ஒர்க் பண்ணுவீங்களா?
Yeah, sure, why not?
That's great.
நிச்சயமா.
பிரியாதா இதுக்கு போய் தேவையில்லாம டென்ஷன் ஆயிட்டா. Anyway, you let me know. Take care.
Yeah, take care. Hey Sunny.
Hey Gautham.
Hey, thanks lot.
எனக்கு எதுக்கு, பிரியாக்கு சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூலெல்லாம் thanks சொல்கிறது.
இந்த வாட்டி கான்செப்ட்லாம் மாற்ற முடியாது. It's all about love.
Ah, love தானே, நோ வரிஸ், லவ் கான்செப்டே பண்ணிடுவோம்.
இன்னும் ரெண்டு நாள் கிளைண்ட் கிட்ட கான்செப்ட் ப்ரெசென்ட் பண்ணணும். பிரியா கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கோ.
Yeah, sure.
College culturals, boys and girls mask போட்டு டான்ஸ் ஆடுறாங்க. அப்போ திடீர்னு ஒரு பொண்ணோட மாஸ்க் விலகுது. அவ அழக பார்த்து அந்த பையன் மயங்கி நிக்கிறான்.
ஐயோ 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 ஐயோ.
டிராஃபிக் நடுவுல ஒரு நாய்க்குட்டி மாட்டிக்குது. அப்போ ஒரு பொண்ணு கார்ல இருந்து இறங்கி வேகமா ஓடி வரா. ஆப்போசிட் சைடுல இருந்து ஒரு பையனும் ஓடி வரான். ரெண்டு பேரும் அந்த நாய்க்குட்டியை தூக்குறாங்க.
You mean ஒரு நாயால காதல்?
யா, ஏன் வராதா? கிரவுட்ல இருந்து ஒரு பையன் நடந்து வரான். ஆப்போசிட் சைடுல இருந்து ஒரு பொண்ணு வருது. ரெண்டு பேர் பார்வையும் சந்திக்குது. கௌதம், நீயே முடிவு பண்ணு. உனக்கு இந்த ஆட் வேணுமா வேணாமா?
என்ன பண்ணலாம்?
நான் கிளையண்ட் கிட்ட கான்செப்ட் பிரசன்ட் பண்ணி ஓகே வாங்கிடுறேன். நீ ஜஸ்ட் டைரக்ட் செஞ்சா போதும்.
பரவாயில்ல பிரியா, ஒன்றும் இல்லாத விஷயத்தை இங்கிலீஷில் மொக்க போட்டு கிளைண்ட்டை குழப்பி கான்செப்டே வித்துட்டேன். நைஸ்.
கஷ்டப்பட்டு பிரசன்ட் பண்ணேன். Thanks சொல்வேன்னு பார்த்தா.
ம், ரொம்ப ரொம்ப thanks. சத்தியமா இந்த மாதிரி ஒரு மொக்க கான்செப்ட் என்னால் யோசிச்சிருக்கவே முடியாது.
கௌதம் சொன்னனா?
டேய்,
ஏ, அ, ஐ, அ, ஐ, அ ஐ அ ஐ அ ஐ.
டேய் டேய் இல்லடா, டேய்
ஓ பாத்தியா? நல்லா இரு மச்சான், நல்லா இரு மச்சான்.
டேய் இல்லடா, இது வேறடா. டேய் இருடா, நான் வரேன்டா. டேய் ஒரு நிமிஷம்டா.
நல்லா இரு. ஏ இன்விடேஷன் கொடுக்க மறக்காதடா.
யார் அவரு?
Just ignore. Friend தான், ஒன்னா காலேஜில் படித்தோம். பேச்சுலர் பார்ட்டியில் நாங்களாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம்னு பெட்டு கட்டிட்டோம். ஸ்ரீயும் பேபியும் கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல, அது இல்லாமல் ஒன்னையும் என்னையும் வேற ஒன்றா பார்த்துட்டானா, அதான் கணக்கு போட்டான். நானும் அவங்கள மாதிரியே நினச்சிட்டான்.
நீ அப்போ கல்யாணமே பண்ணிக்க மாட்டியா?
No chance.
உனக்கு பிடிச்சவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பா சந்தோஷமா இருக்கலாம்.
காதல் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறேன், அப்போ கல்யாணம் எப்படி?
காதல் காத்து மாதிரி, பார்க்க முடியலன்னா கூட ஃபீல் பண்ணலாம்.
பிரியா, உனக்கு லவ் மேரேஜ் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கோ. ஏன்னா நீ நினைக்கிற அந்த லாஜிக் இல்லாத மேஜிக் நீ கிழவி என்ன கூட நடக்காது.
கண்டிப்பா எனக்கு லவ் மேரேஜ் தான். அதுவும் நான் நம்புற மாதிரியே மனசுல இருந்தா நடக்கும்.
போலாமா?
டன்.
ம், ம், ஆ, முடியும். ஆய் செல்லக்குட்டி.
யாருடா அவ? நீ திருந்தவே மாட்டியா? ஏய் கொன்று வேண்டி போயிடு.
சரி சரி சரி, வா வா வா.
எங்க வீட்டு நாய்க்குட்டி செத்து போச்சு. எங்க அம்மாவால அதை ஜீர்ணிக்கவே முடியல தெரியுமா?
செத்த நாயை உங்க அம்மா யாரு சாப்பிட சொன்னது? ஆ? ம். ம். இந்த செல்லம் சாப்பிடு. ஆ? இவன் ஏன் நாய் மாதிரி கத்துறா?
ஓ பிரியா.
Hello uncle.
வாமா உட்காரேன்.
பரவாயில்ல அங்கிள், ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு.
ஓ, எங்க போறான் அவன்?
ஆட் ஷூட்க்கு யூரோப் போறோம் அங்கிள்.
ஓ, நீயும் போறியா?
ஆமா, நான், சோனியா, சனி, கௌதம் ஒன் வீக் போறோம்.
பிரியா, உடனே வந்துடுறேன்.
பிரியா, ஒரு சின்ன ஹெல்ப்.
சொல்லுங்க அங்கிள்.
அவங்ககிட்ட என் நம்பர் கூட இருக்கான்னு தெரியல. நீங்களாம் அங்கே போய் சேர்ந்த உடனே சேர்ந்துட்டோன்னு ஒரு சின்ன ஃபோன்.
கவலைப்படாதீங்க அங்கிள், நான் பாத்துக்கிறேன்.
சரி.
சன்னி வந்துட்டாரா?
ம், வந்திருப்பாரு.
போர்டிங் பாஸ் எடுத்துட்டாரா இல்லை உள்ளே போக வேண்டியது தானே, எதுக்கு?
டைமுக்கு வரலன்னா இவங்கெல்லாம் என்ன director?
How are you?
Good, how are you?
I've been good.
Hi sir.
Sonia, meet Mister Gautam.
Hmm? Hi.
Gautam, Sonia.
Hi.
Hi.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
Come on, time ஆச்சு, let's go.
ஆமா ஆமா, ரொம்ப அவசரப்படுறான், இல்லாட்டி இங்கேயே போயிடுவான்.
Ah, N bag.
வாங்க வாங்க.
Go வாங்கோ வாங்கோ.
கொழுப்பை பார்த்தல, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
சன்னி, என் ரூமுக்கு ரெண்டு பக்கெட் சுடு தண்ணி ஆர்டர் பண்ணு.
ஏய் போடா.
Thanks Priya.
Thank
உங்கள் ரூம் கீஸ்.
Oh lovely.
Restaurant போகிறேன் சாப்பிட.
Another guy.
அப்படியே பிளான் பேசிடலாமே சாப்பிட்டுக்கிட்டு.
you. Two minutes ரூமுக்கு போயிட்டு வந்து ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்றேன்.
ம். Wow.
Good morning.
Hi, good morning.
Oh வா, what a பனி. போட்டோ எடுத்து ஊருக்கு அனுப்பணும்.
ஹே,
Hey, hi.
எனக்கும் பசிக்குது. Mind if I join you?
Yeah, sure, why not?
Okay. So, <sighs> life எப்படி இருக்குல்ல? இப்படி நம்ம ரெண்டு பேரும் சுவிஸ்ல ஒன்னா சேருவோம்னு நினைச்சு கூட பார்க்கல.
Yeah, true.
இதுல இருந்து என்ன தெரியுது? விதி நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சிருக்கு.
ஐயோ, எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லைங்க.
சோனியா, ஏற்கனவே பத்திரிகையிலையும் ஃபேஸ்புக்லயும் நீ ஒரு ஓப்பன் டைப்னு எழுதிட்டு இருக்காங்க. நீ இவ்வளவு ஃபாஸ்டா பால் போட்ட உன்னை மலிங்காக்கு மம்மின்டுவாங்க.
Shut up, T J. கௌதமும் நானும் லைஃப்பை பத்தி பேசிட்டு இருக்கோம். Just leave us alone.
அப்பா, இந்த பனிலையும் சூடு பயங்கரமா கிளம்புதே.
ஏய் பிரியா, ஒரு சேர் எடு, உட்காரு.
இல்லை, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்றேன்னு நினைக்கிறேன். நான் அப்புறமா வரேன்.
இல்லை, no problem.
No, it's okay.
ஏன் எங்கூட தனியா இருக்கிறது கஷ்டமா?
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நானும் பிரியாவும் ஷூட்டிங் விஷயமா கொஞ்சம் டெக்னீஷியன்ஸ்லாம் மீட் பண்ணுறதா இருந்தோம். இந்த கேமராமேன், ஆர்ட் டைரக்டர். என்ன பிரியா?
ஒன்றும் இல்லை, ஜஸ்ட்.
கொடு.
Just pack this for
Yes, course.
come. இந்தா போட்டுக்கோ, இப்போ போட்டுக்கோ. What? Come. Okay இல்ல? ஓ, ஷூ ஏதாவது வாங்கணுமா? I just forgot.
Watch.
Thanks. ஒன்று பண்ணு, இது உன்கிட்டே இருக்கட்டும், நான் மறந்துக்கிட்டே இருப்பேன். ஞாபகம் மறதி ஜாஸ்தி எனக்கு.